இப்போ நான் கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்கேன்.
என்ன என்ன என்னக்கா ஆச்சு? அதனால தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆக்சுவலி எனக்கு வந்து தலைவலி, அதனால வந்து ப்ரெஷரில் இருக்கேன்.
ஆ.
சரிக்கா, காத்து கருப்பு எப்போ வந்தாலும் உங்க வம்புக்கு இழுக்க போறாங்க.
மயிர் கருப்பு அவனை பற்றிலாம் பேசாதீங்க.
என்னக்கா?
அது ஒரு கழுசடை. அந்த கழுசடையை பற்றி இங்கே பேசுறதுக்கு நான் வரல. ஏங்க நீங்கள் வாயை மூடிக்கிட்டே இருக்கீங்க, எப்படிங்க ஒத்தாச்சோட வீடு கட்டுனீங்க அப்படின்னு கேட்டால் அவனுக்கு கோவமா வராதா? எவ்வளோ ஒரு பொறாம போட்டி. என்ன நாங்களும் கட்டக்கூடாது. நானா என்ன நான் மயிரை பிடுங்கிட்டா இருந்தேன், நான் சும்மா பிச்சை எடுத்திருந்தேன் பிறந்ததுலேருந்து. யூடியூப்ல நான் மயிறு காசு ஆகுது எனக்கு. கேஸெல்லாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் போனதெல்லாம் இங்கே பேசக்கூடாது தம்பி.
ஸோ இப்போ பண்ணுங்க இப்போ படத்தை பத்தி.
எப்பா இது வந்து ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு படம். எனக்குன்னு கேரக்டர் வந்து ஜெயலலிதா அம்மா கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அவங்க நடிக்க வரல, நடிக்க முன் வராதனால என்னை வந்து கேட்டாங்க. ஓகே சார் அப்படின்னு சொன்னேன். ஜஸ்ட் இது ஒரு நடிப்பு தான், இது ஒரு நடிப்பு அப்படிங்கிறதுனால நான் வந்து நடித்தேன். சரிங்களா? அவ்வளோதான், வேற என்ன?
அந்த ரவுடி மாதிரி கேரக்டர் டேரக்டர் சொன்னாங்க, ஒரு போல்டான ஒரு லேடி பண்றக்கூடிய கேரக்டர்னு.
ம்
இந்த படத்துல போல்டான ஒரு கேரக்டரா
போல்டான கேரக்டர் தான், காமெடி கலந்துருக்கு.
காமெடி கலந்துருக்கு.
காமெடி கலந்து ஒரு போல்டான ஒரு கேரக்டர்.
ஆமாக்கா, இப்போ யூடியூப்ல சமீபத்துல உங்க வீடியோ கொஞ்சம் கம்மியா இருக்கு.
இல்லையே, போயிட்டு தான் இருக்கு.
ஒரு சில வீடியோ கம் கம்மியா இருக்கு.
ம்
ஸோ முழு முழுமையா மூவி பக்கம் இறங்குற மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக நான் நான் வந்திருக்கதே சினிமாவில் நடிக்கிறதுக்காக தான். அதனால நான் வந்து ஒரு சினிமாவுக்காக தான் நான் என்னோட இது ஆயிரம் பேர் ஆயிரம் இதுகள் நான் சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் இக்னோர் பண்ணிவிட்டு தான் நான் போகணும். மக்கள் இவ்வளோ இவ்வளோ பெரிய மேடையிலேயே சில பேர் எப்படி சொல்கிறாங்க, இவங்க மேடையில் நிற்கலாமா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு தான் வந்து எல்லாரும் ஒன்று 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 பேசுகிறாங்க. அதுக்காக
இது எப்படி பாக்குறீங்கக்கா? உங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஃபீலிங்கா இருக்கு, இந்த மாதிரி இவங்களா மேல இல்லையா அப்படின்னு சொல்றாங்களா?
ம் இவங்கெல்லாம் மேடையிலனா இவங்க பேசுனவெல்லாம் கீழே தான் இருக்கணும்.
ஆ
சரியா? அனுபவசாலி தான் மேலே இருக்கணும். அடி வாங்கினவன் தான் மேலே இருப்பான். வடிவேலு அடி வாங்குவான், அவர் தான் வந்து மேலே இருப்பார். அது மாதிரி கோவை சரளா அடி வாங்குவாப்புல, அவர் தான் மேலே இருப்பாங்க. அதனால் நிறைய கல்கள் வந்து தூக்கி எறியப்படுது பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த கல் படுறது ஒரு ஒரு ப்ராஃபிட்டான ஒரு பொருள். மாங்காய் என்ன நமக்கு வந்து தேவைப்படுது. சரிங்களா? மாம்பழம் அப்படிங்கிறது நம்ம இங்கேருந்து கல்லை தூக்கி போட்டால் அது கீழே விழும் அப்படிங்கிறதுனால எனக்கு வாய்க்குள்ளே வச்சிடாதீங்க தயவுசெய்து.
இல்லக்கா, இங்கதாக்கா வைக்கிறேன்.
அதனால் அது ஒரு தேவையான பொருள். சரியா? அதனால நான் வந்து சினிமாவுக்கு ஒரு தேவையான ஒரு ஆள்.
ஆ
அதனால் நீ எத்தனை கல்லை விட்டு நீ எரிஞ்சாலும் நான் வந்து வந்துக்கிட்டு தான் இருப்பேன். நான் ஒரு தேவையாக தான் இருப்பேன். சினிமாவுக்கு ஒரு தேவையான ஒரு ஆளாக தான் நான் இருப்பேன். யார் என்ன வேணாலும் பேசிட்டு போயிட்டே இருங்க, அதை பற்றி எனக்கு தேவையில்லை. நான் டேரக்டர் சொன்ன மாதிரி ஆடியோ லான்ச்சில் பேசினேன், டேரக்டர் சொன்ன மாதிரி படத்தில் அறம் செய் மூவியில் நான் நடித்தேன், அவ்வளோதான். எனக்கு தேவை நான் ஒரு நடிகை, நான் ஒரு ஆர்டிஸ்டாக ஆகணும், அவ்வளோதான்.
என்ன மாதிரியான ரோல்ல ஆக்ட் பண்ண ஆசைக்கா?
எனக்கு வந்து வில்லியா எனக்கு ஆக்ட் பண்ண பிடிக்கும், காமெடியாக பிடிக்கும், அண்ணி கேரக்டர், அம்மா கேரக்டர், எனி கேரக்டர் ஓகேவா? எனி கேரக்டர் எனக்கு வந்து ஆக்ட் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாக்கா, இப்போ இந்த என்ன என்ன என்னக்கா ஆச்சு?
இப்போ நான் கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்கேன்.
அதனால தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆக்சுவலி எனக்கு வந்து தலைவலி, அதனால வந்து ப்ரெஷரில் இருக்கேன்.
ஆ ஃபீல் பண்ணீங்க மேடையில ஏதோ ஃபீல் பண்ணீங்க.
அதனால தான் இப்போ நான் ஓ ஓ இல்லை மேடையில் நான் என்ன ஃபீல் பண்ணேன்? என்ன யாராவது என்ன என்ன ஃபோ ஃபோட்டோ ஏதாவது எடுத்தாங்களா?
இல்லக்கா இல்லக்கா, யாரும் கேக்குறேங்க.
ம் ஃபீல் இல்லை நமக்கு, நம்ம ஒரு பெண்ணு தானே, அது மாதிரி
ஆ. ஆமா. அதான் என்ன இதுன்னு கேட்டேன். ரொம்ப ஃபீல் பண்றீங்க.
என்ன ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண மாட்டாங்களா? ஃபீலிங்னு ஒன்று இருக்காதா?
அந்த இவ்வளோ இவ்வளோ வருஷமா வந்து இருக்கிறீங்க. நான் அதை நினச்சி ஃபீலா இல்லை யாராவது ஏதாவது சொன்னாங்க?
இல்லை யாரும் எதுவும் நமக்கு சொல்ல, நான் நான் மரியாதையாக இருந்தது மரியாதையா. இதோட நான் மூணு ஆடியோ லஞ்ச் நான் வந்துட்டேன், சரிங்களா?
அதே
சில பொறாமை பொறாமைத்தனங்கள் இருக்குல்ல பத்தியா, இந்த உலகத்தில் வந்து பொறாமை பிடிச்சவங்க மட்டும்தான் கீழே இருக்க முடியும், சரிங்களா?
அவங்க மட்டும்தான்.
பொறாமை போட்டிங்கிற மட்டும்தான் கீழே. சாதனா வீடு கட்டிட்டா, சாதனா கார் வாங்கிட்டா, சாதனா ஸ்டேஜ் ஏறிட்டா, சாதனா பண்றானா ஏன் பண்றா? நான் எல்லாமே நன்மை தான் நல்லது தான் பண்ணியிருக்கேன். நீ திட்டினா நான் திட்ட போறேன், நீ சொன்னா நான் சொல்ல போறேன்.
இந்த கேஸ்லாம் கேஸ்லாம் சமீபத்தில் வந்துட்டு இருக்கு.
செவனேன்னு கேஸெல்லாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல போனதெல்லாம் இங்கே பேசக்கூடாது தம்பி. இங்கே கேஸு அதெல்லாம் என்ன கேஸ் நீ பாத்தியா?
ஓவர் ஆயிட்டான்னு கேட்டேன். ஓவர் ஆயிட்டான்னு கேட்டேன். இல்லக்கா நீங்க சொன்னீங்களே நியூஸ்ல.
நீங்க பாத்தீங்களா? எத்தனாவது வருஷத்தை எடுத்துட்டு வந்து நீங்க வந்து சொல்றீங்க நியூஸ்?
இல்லக்கா நியூஸ்ல எல்லா பிரச்சனையும் ஓவர் ஆயிட்டான்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த இஷ்யூஸும் கிடையாது. எனக்கு நான் நல்லா இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கு. இதுதான்.
நல்லா போயிட்டு இருக்கா.
ஆமா, என்னோட ஜேர்னியை நான் தொடங்கிட்டேன், நான் தொடங்கிட்டே தான் இருப்பேன்.
விஜய்க்கு வந்து ஆதரவு இருக்காக்கா? விஜய் நான் நாளை கழிச்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் திட்டங்கள் இது பண்றாங்க.
என்ன திட்டம் வெளியீடு பண்றாங்க?
ஆண்டி ஒரு கேள்வி, ஒரு கேள்வி கேட்கலாமா?
ப்ளஸ் டூ மாணவர்களுக்குக்கா.
ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு தான் என்ன திட்டம்?
இல்லக்கா நான் திட்டம் ஊக்கத்தொகை வழங்குறாங்கக்கா.
ஊக்கத்தொகை மாதிரி
விஜய் கட்சியில எனக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இந்த விஜய்
விஜய் நலத்திட்ட கட்சியில வந்து பிளஸ் டூ மாணவர்களுக்காக நலத்திட்டம் வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
நலத்திட்டம் உருவாக்கியிருக்காங்கக்கா. அதனால விஜய் வந்து கட்சியில கேட்குறேன், இங்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
அவரு ஏன் அவர் இருக்கலாம்ப்பா, ஆரம்பம் தானே, எல்லாத்துக்கும் உதவி பண்ணட்டும்.
நீங்க நீங்க
நான் வந்து விஜயோட ஃபேன் தான். அதனால வந்து விஜய் வந்து எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் நல்லது செய்யட்டும். அரசியலை பற்றி முழுசாக அவர் அந்த அண்ணன் வந்து முழுசாக இறங்கட்டும், சரிங்களா? அரசியலை பற்றி அவர் முழுசாக அந்த அண்ணன் வந்து தெரிஞ்சுக்கட்டும் தெரிஞ்சுக்கட்டும் அனுபவம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த அண்ணன் இறங்கட்டும், நாங்கள் எல்லாரும் ஜெயிக்க வைக்கிறோம்.
ஆண்டி ஒரு கேள்வி,
அதுதான்.
சரிங்களா அக்கா? kathu karuppu kalai எப்போ வந்தாலும் உங்களை பற்றி எதனா சொல்லுவாங்கக்கா.
ஆண்டி ஒரு கேள்வி. இப்போ அந்த சூர்யான்னு சொல்றாங்களே, அவங்க வந்து உங்களை பத்தி சொல்லிட்டே இருக்காங்க யூடியூப்ல, அது நீங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ம் அதை பற்றி எனக்கு வந்து நான் பொருட்படுத்த மாட்டேன். ஏன்னா பொறாமை போட்டி இருக்கலாம், சரி?
ரவுடி பேபி ரவுடி பேபின்றாங்க.
பொறாமை, ஆ சாரி, அதை வந்து அது ஒரு கழுசடை. அந்த கழுசடையை பற்றி இங்கே பேசுறதுக்கு நான் வரல.
ஆ
இது வந்து சினிமாவுக்காக நான் வந்திருக்கேன்.
சரி,
சில பேர் வந்து அதான் பொறாமை சொல்கிறீங்களே, பொறாமை பண்ணுறவங்க பொறாமைப்படுத்திக்கிட்டே இருங்க. என்னோட வேலை, என்னோட குடும்பங்கள், என்னோட ஜேர்னி என்னவோ அதை நோக்கி தான் நான் போயிட்டுருப்பேன். அதனால் அவங்களெல்லாம் பற்றி பேசுகிறது இங்கே கேள்வியெல்லாம் யாரும் கேட்காதீங்க. எனக்கு அது அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதெல்லாம் நேராக டீல் பண்ணிக்கிறேன்.
ம் சரி.
இங்கே மீடியாலலாம் எனக்கு வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா நான் ரொம்ப ஆங்க்ரியாக இருக்கேன் இப்போ this time. அதனால்
இப்போ நீங்க வீடு கட்டினதுல எப்படி இது பழைய வீட்டில் இருந்தீங்க, இப்போ எப்படி?
ஆமாம், பழைய வீட்டில் இருந்தேன், லோன் போட்டிருக்கேன், நகை அடகு அடகு வச்சுருக்கேன். அதனால் இப்போ ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு நான் கடன் பட்டு தான் நான் வந்து வீடு கட்டியிருக்கேன்.
ம்.
சரிங்களா? அது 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 வீடு கட்டியிருக்கேன். கார் வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஒரு செகண்ட்ஸ் காரு. வீடு கடனில் கட்டியிருக்கேன், காரு செகண்ட்ஸில் வாங்கியிருக்கேன். இது ஒரு தனியான ஒரு பெண்மணி, ஒரு மெச்சூரான ஒரு பெண்மணி யாரும் கட்டக்கூடாதா? சோசியல் மீடியாவில் இருக்கவங்க வீடு கட்ட, சோசியல் மீடியா ஏ யாருப்பா social மீடியால இருக்கவங்க யாரும் வீடு வாசல் தோட்டம் துறவு கார் பங்களான்னு வாழ்ந்ததே கிடையாதா?
you
நான் ஒரு ஆள் கட்டினதுக்காக இவ்வளவு பேர் கேள்வி கேட்குறீங்க மீடியால.
யூடியூப்ல இருந்து வரக்கூடிய பேமெண்ட்
யூடியூப்ல உனக்கு வரும், யூடியூப்ல உனக்கு எவ்வளவு காசு வரும்? யூடியூப்ல எப்படி வரும் உனக்கு?
இல்ல, அவங்க சமீபத்துல சொன்னாங்களேக்கா,
யூடியூப்ல சமீபத்துல சொல்றது கிடையாது. யூடியூப்ல நான் மயிறு காசு ஆகுது எனக்கு. ஏன்னா நாங்களாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றோம். சாரி மீடியா அவர்களே கோச்சுக்க வேணாம்.
நீ சொல்லுங்க.
நாங்க எல்லாருமே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாயம் பண்ற நாங்க ஏன் வந்து நாங்க வீடு கட்டக்கூடாதா? ஆ நாங்களாம் ஏழை. இந்த நான் சொல்றேன் கேளு, வெளிநாட்டுலலாம் அவன் பணக்க ஒருத்தர் பணக்காரன் இருந்தா எல்லாருமே பணக்காரா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல குடிய கருத்தவங்க எல்லாரும் போட்டி பொறாமை நிறைஞ்ச நாடு, ஊர் இது, மாநிலம் இது. எவ்வளோ ஒரு பொறாமை போட்டி. என்ன நாங்களும் கட்டக்கூடாது. நானா என்ன நான் மயிரை புடுங்கிட்டா இருந்தேன், நான் சும்மா பிச்சை எடுத்திருந்தேன் பிறந்ததுல இருந்து. நாங்களாம் சேர்த்து வைக்க மாட்டோமா? ஆ ஆ இப்போ நீ வாயை மூடிக்கிட்டே இருக்க.
கட்டலாங்க, கட்டலாம்.
ஏங்க நீங்க வாயை மூடிக்கிட்டே இருக்கீங்க, எப்படிங்க ஒத்தாசோட வீடு கட்டுனீங்க அப்படின்னு கேட்டா அவனுக்கு கோவமா வராதா? கை வலிக்க கேமரா பிடிக்கிறியா இல்லையா?
ஆமா,
கேமரா உங்களுக்கு சம்பளம் கொடுப்பானா கொடுக்க மாட்டாங்களா? அதில் வாய் வயிற்ற கட்டி வாயை கட்டி நீங்க சேர்த்து வைப்பீங்கல்ல? ஆ இதென்ன கேள்வி?
கட்டாயமா.
ஆ கேட்குறேன்.
சரிக்கா, காத்து கருப்பு எப்போ வந்தாலும் உங்களை வம்புக்கு இழுக்க இல்லைக்கா, சினிமாவுக்கு
மயிர் கருப்பு அவனை பத்திலாம் பேசாதீங்க.
ஏங்கா உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க, எப்போ வந்தாலும்
வந்தால் உங்களை பற்றியே பேசுகிறாப்புல எப்போ பார்த்தாலும். இங்கே எப்போ முந்தா நாள் கூட ஒரு பூஜையில் வந்துட்டு எப்பயும் உங்களை இழுத்து ஒரு கான்ட்ரவர்சி பேசிட்டு போயிடுறாப்புல வந்து.
என்ன கான்ட்ரவர்சி பேசுறான்?
எப்போ நீங்கள் வீடியோ பாருங்கள், பூஜைக்கோ ஆடியோ வச்சு வந்தாலும் உங்களை பேரை இழுக்காமல் பைட்ஸ் கொடுக்குறதே இல்லை.
வீடியோ பாருங்க.
அது
என் பேரை இழுத்தாதானே அங்கே ஓடும். என் பேரெல்லாம் இழுக்கா நான் அவன் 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 நான் அவனை பற்றி பேசுறதுக்குலாம் நான் விரும்பல.
இல்லை, இது ஒரு கண்டனம் தெரிவிச்சிருங்க. இது உங்களை எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து அந்த மாதிரி பேசுகிறாப்புல, அதுக்கு சொல்கிறேன்.
இங்கே வரானா அடிக்கடி,
ஆமாம், படத்தில் நடிக்கிறதுக்கு
ஆமாக்கா,
அவன் நடிகர், அதனால வருவான் இல்லையா?
வராப்புல. அதான் அதான் அவனுக்கு என்ன சொல்லிடுங்க நீங்கள்.
ம் அவன் படம் நடிக்கிறான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அவன் வருவான் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
என்ன வந்தால் அதான் உங்களை பற்றி
நான் அவன் வரட்டும்.
அவ- அவனுக்கு ரிப்ளை மட்டும் கொடுத்துருங்க.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பயமா இருக்குடாப்பா.
ஆ, அவனுக்கு ரிப்ளை மட்டும் கொடுத்துருங்க. இப்படிதாங்க
பயப்படாதீங்க,
என்னை பொறுத்த
இப்படிதாங்க இருக்கேன்.
பயப்படாதீங்க.
வரைக்கும் நடிக்கிறவங்க திறமையா இருக்கவங்க அவங்கவுங்க பாதையில கரெக்டாக அவங்க ஜேர்னியை கண்டு போனாங்க அப்படின்னா என் மனசில் போட்டி பொறாமைகள் எதுவும் கிடையவே கிடையாது.
ஆ
அன்பு மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். அதனால காத்து கருப்பு கலைக்கு கூட நான் வாழ்த்துக்கள் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்படியே கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக உன்னோட லைஃப் என்னவோ அதை பார்த்துட்டு நீ கண்டிப்பாக நல்லபடியாக வளரணுங்கிற என்னை மனசார வாழ்த்திக்கிறேன்.
ஆண்டி ஒரு கேள்வி.
நான்
இப்போ நீங்கள் வந்து ப்ராங்க் பண்ணுறீங்களா? எல்லாருமே ஸ்டா கட்டரம்பு ஆரஞ்சு மிட்டாய் எல்லாமே வந்து உங்களை இது பண்ணுறாங்களே, அது எப்படி அது இது பண்ணுறீங்க? உங்களை வச்சு கலாய்க்கிறாங்க, உங்களை வச்சு கலாய்க்கிறாங்க, உங்களை வச்சு கலாய்க்கிறாங்களே.
பிராங்குனா பிராங்கு தானே பண்ணுறாங்க. என்னை வச்சு தான் கலாய்ப்பாங்களே. என்னோட நேச்சர் பாடி, என்னோட நேச்சரான ஒரு அது என்ன வாய்ஸை வர வச்சு என்னை வந்து அப்படி
இல்லை, அது வியூஸ் எவ்வளோ போகுதுங்களா? இல்லை, ஓட ஓட விரட்டுறீங்க, அவங்க உங்களை இது கத்தின்னு போகிறீங்க.
தப்பாக பேசுனா ஓட தான் தம்பி விரட்டுவா. நீயே வந்து கிரிமினலாக பேசுனா நான் பேசுவேன். நான் பொது மேடையில் எப்படியோ இல்லை இப்போ இங்கே பார்த்தீங்களா ஓரமாக ஒதுங்கி வந்து இன்டர்வியூ எடுக்கிறீங்கல்ல, இதில் எப்படி பேசணும்னா அப்படி பேசுவேன்.
ம்.
ஏன்னா நான் ரொம்ப எனக்கு கொஞ்சம் தலைவலி எனக்கு அதிகமாக இருக்குது, அதனால தான்.